நல்ல அட்வைஸ். அட்வைஸ் புத்திமதிகள் வசனமாக தான். அதில் பழகுனவங்களுக்கு அந்த நீதி சமாதானம் வேலை செய்யும். நான் முதல்ல சொன்னேன், கிறிஸ்துவுக்குள்ள நான் யார்? கிறிஸ்துவுக்குள்ள நான் யார்? எதற்காக என்னை இந்த உலகத்துல வைக்காம கிறிஸ்துவுக்குள்ள வைக்கிறார்? என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறீங்க? என்னால என்ன செய்ய முடியும்ன்றது அவர் தெரியும். செய்ய முடியாததெல்லாம் செய்ய சொல்ல முடியும் இல்லையா? குழந்தை இருக்கு, நிசாந்த் இருக்கிறான். பெற்றோர்களால் அதிகமா நேசிக்கப்படுற பிள்ளை எவ்வளவுதான் சேட்டை பண்ணாலும் ரொம்ப செல்ல பிள்ளை, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லடா, போட தள்ளி எடுத்து போய் எடுத்து போய் வைன்னு சொல்லுவோம். ஏன் அப்படி கொடுத்தா கூட அவனால தூக்க முடியல, குடமா கொடுக்கணும், இந்த தூக்கு போட்டோம். தான் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு இதுதான் முடியும்னு சொல்லி நாம் அறிஞ்சிருப்போம். உண்டாக்கின தெய்வத்துக்கு தெரியும் உன்னால என்னென்ன செய்ய முடியும். அப்போ உன்னை தெரிஞ்செடுத்தது பற்பல காரியங்களுக்கு நீ தான் செய்யணும் என்றதை யார் முடிவு பண்ண? இல்லையா? பண்ணாரியா ஐடியா? நான் நல்லவன் கிடையாது, என் பிதாக்களை பார்க்க நல்ல கிடையாது, என்னை எடுத்துக்க எடுத்துக்கினாரு. ஆனா அதுக்கு முன்ன ஒண்ணு இருக்கு, நீ செய்ய வேண்டிய வேலை ஒண்ணு இருக்கு. நீ என்ன பண்ண? அது செய்யாதெல்லாம் என்ன பண்ண முடியாது, எடுத்துக்கலாம் முடியாது. அப்ப அவன் போக வேண்டிய தூரமும் வெகு தூரம். என்ன பண்ணி ஆகணும்? போய் தான் ஆகணும். செய்ய வேண்டியதை செய்துதான் ஆகணும். அது வரையில் அதான் பண்ண மாட்டாரு. இது நமக்கு புரிஞ்சு போச்சுன்னா எதற்காக அழைக்கப்பட்டோமோ, எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோமோ, எதற்காக முன்குறிக்கப்பட்டோமோ, இதுல முடக்கி காட்டும். மற்ற காரியத்தெல்லாம் உன் கூடவே ஆண்டவர் செய்வார். மற்ற காரியத்தை எல்லாம் நீ பிளான் பண்றதை விட அதிகமான பிளானிங் பண்ணி வேண்டியதெல்லாம் கர்த்தர் உனக்கு அனுகூலமாக செய்வார்.
ஏன்னா வசனம் என்ன? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் கூட உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார். செய்ய வேண்டியது என்ன பண்ணணும்? ஏன்னா ஒரு பொறுப்பு இருக்கு. காலங்கள் கடந்து போயினே இருக்கு. கேலண்டர் தேங்கினே இருக்கு. கேலண்டர் பேப்பர் திருப்பினே இருக்கிறோம். எல்லாம் கடந்து போகிற மாதிரி நாமளும் ஒரு நாள் கடந்து போயிடுவோம். ஆனா கடந்து போகிற நம்மிடத்துல தேவன் பல கேள்விகளை கேட்பார். இதுல நாம ஜாக்கிரதையா இருப்போம். அங்கெல்லாம் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. அங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. கஷ்டம்தான், பிரச்சனை தான், தேவைகள் தான். அதன் மத்தியில தான் பலி சுகந்த வாசனையா இருக்கணும்னா வேதனை இல்லாம அந்த வாசனை வராது. பலி வேணும் என்று தேவன் கேட்கிறாரு. அது சுகந்த வாசனையா இருக்கணும்னு விரும்புறாரு. எந்த விதமான வேதனை இல்லாம அந்த வாசனை வரவே வராது. அப்ப பல நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியில தான் நீ ஆண்டவருக்கு என்ன பண்ணியா பலியா உன்னை ஒப்பு கொடுத்தாரு. அதை தேவன் முகர்ந்து பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். ஒருவேளை நெருக்கம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம், பலவிதமான காரியங்கள் இருக்கலாம். ஆனா எங்க வா, இங்க வந்து உன்னை ஜீவ பலியா ஆண்டவருக்கு ஒப்பு கொடு. உன்னை முகந்து கொள்வதற்கு தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். அவன் முகந்துட்டாரு, உன் வாசனை பிடிச்சிச்சுன்னா ரெட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் உடனே ஆயத்தமாக. அல்லேலூயா. தொடர்ந்து நம்ம ஆண்டவருக்காக செயல்படுவோம். மற்றவங்களுக்கு முன்மாதிரியா இருங்க. தாலந்துகளை பயன்படுத்தும். தாலந்துகளை பயன்படுத்துவோம். ஏன்னா இப்ப நம்மளை குறித்து என்ன சொல்லுவாங்க, யானைக்கு தான் பலம் தெரியாது. யானைக்கு தன்னுடைய பலன் நீ வெளியே பயன்படுத்தப்பட்டால்தான் தெரியும். ஒரு ஊழியத்துக்கு நான் போயிட்டு வரேன், பல தரப்பட்ட ஜனங்கள் என்னை சந்திக்கும் போது இது இப்படி இருந்தது, இந்த வார்த்தை இப்படி இருந்தது, எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, நேரடியா பேசின மாதிரி இருந்தது, இப்படியெல்லாம் பல விதமான அந்த விமர்சனங்கள் என்கிட்ட வரும்போது, பேச்சுகள் வரும்போது கவனிச்சு பாருங்க, தேவன் எப்படி பயன்படுத்துவார்ன்றது எப்ப தெரியும்? என்ன மட்டும் என்ன செய்வார்? அதிகமா எங்க இருங்க? தேவனோடு கூட இருங்க. தேவன் கட்டாயமா உங்களை படைச்சவர் அவர்தான். இந்த பூமியில வாழணும், தேவைகள் எல்லாம் வேணும்ன்றது அவருக்கு தெரியாததெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதையெல்லாம் நீ கேட்டதை விட அதிகமாகவே ஆண்டவர் நன்றியோட ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ரோமர் 8:28.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி
படிச்சிருங்க. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது.
அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. ஏன் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும்? என் வாழ்க்கையில நடக்கிற எந்த காரியமா இருந்தாலும், ஒருவேளை பல பேர் சொல்ற மாதிரி நான் சின்ன வயசுல இருந்து இது வரலும் தீமையெல்லாம் நான் கண்டிருக்கிறேன், ஒரு சந்தோஷமான காரியம் என் வாழ்க்கையில வந்ததே கிடையாது என்று புலம்பக்கூடிய ஏராளமான ஜனங்களை நான் சந்திச்சிருக்கேன். இவர் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டேன், கல்யாணம் ஆன பிறகு கஷ்டப்பட்டேன், பிள்ளைகளை பெற்றும் கல்யாணம் கஷ்டப்பட்டேன், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தைகளை இன்னைக்கு வர நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், இது என் தலையெழுத்து. ஆனா இந்த ஆண்டவர் சொல்லக்கூடிய சகலமும் நன்மைக்கு ஏதுவாக மாறும். இது எப்படி நடக்கும், எப்படி மாறும்? இப்பவே நேரம் அதிகமாயிடுச்சு. ரெண்டு காரியத்தை உனக்கு முன்னாடி வச்சிருக்க காரியம். ஒரு காரியம் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். தீர்மானம் என்ன? ஒண்ணு செய்தே ஆகணும், ஒண்ணு போயே ஆகணும், ஒண்ணு பண்ணியே ஆகணும், இதை வாங்கி தின்னே ஆகணும். தீர்மானிச்சுட்டா என்ன பண்றாங்க? ஏதாவது பிரச்சனை பண்ணி ஆகுது, ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகுது, நம்ம நினைச்சதை சாதிக்கிறோமா இல்லையா? சொல்லுங்க. சில நேரத்துல அது கிடைக்கலன்னா நம்முடைய ரூபமே மாறி போகும். ஏன் எனக்கு கறி குழம்பு தான் செய்யலன்னு சொன்னாங்க, என் முடியாது நாங்க எனக்கு என்ன வேலை? அப்ப என் நோக்கம் என்னன்னா, இது தீர்மானம். எனக்கு என்ன பண்ணிக்கணும், சின்ன காரியம்தான், ஆனா தீர்மானிச்சு அதை நம்ம நிறைவேற்றி கொள்ளணும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது போல தேவன் உன்னை தீர்மானம் பண்ணிட்டாரு, நீ தான் என் பிள்ளை, யாரு? ஆனா சாத்தான் சொல்றான், இவனை பாரு, இவன் எவ்வளவு அநியாயம் பண்றான் பாரு, இவன் எப்படியெல்லாம் உனக்கு சத்துருவா இருக்கிறான் பாரு, இவன் எப்படியெல்லாம் நடிக்கிறான் பாரு, ஆயிரம் காரியத்தை என்ன பண்ணினே இருக்கிறான், குறை சொல்லினே இருக்கிறான். ஏன்னா அவன் வேலை அதான். வெளிப்படத்துல 12:11 சொல்லப்பட்டிருக்கு, இரவும் பகலும் நம்முடைய சகோதரர்கள் மேல குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன பண்ணினே இருக்கிறான் அவன். இப்ப நீ செய்யற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனிடத்துல என்ன பண்றான் சொல்லுங்க? தேவனிடத்துல என்ன பண்றான்? இங்க வந்தா எவ்வளவு அந்நிய பாஷை பேசுது பாரு, இங்க பாரு எப்படி பேசுறா பாரு, பேச்சா பேசுறா அவ, எவ்வளவு நாருக்கு பாரு பேச்சுல, எவ்வளவு அசுத்தம் பாரு, இவ்வளவு போய் உன் புள்ளன்னு சொல்லி ஆண்டவர் நம்ம கிட்ட இப்படி சொன்னாங்கன்னா நாம என்ன சொல்றோம்? இப்படியெல்லாம் நம்ம செய்வோம், பேசுவோம், நடப்போம், அக்கிரமம் பண்ணுவோம், துன்மார்க்கமா நடப்போம், அநியாயம் செய்வோம், துரோகிகளா இருப்போம், நன்றி கெட்டவங்களா இருப்போம், சத்துருவா இருப்போம், எல்லாம் தெரிஞ்சுதான் தேவன் யாரை தேர்வு பண்ணிட்டார்? யாரை முன்குறிச்சார்? அது தீர்மானம் பண்ணிட்டாரு. இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னா சொல்ல, இதெல்லாம் நான் செய்யறாரு தான். ஆனா ஆண்டவருக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் தெரிஞ்சு அவர் ஒரு தீர்மானம் பண்ணாரு, இவன் தான்ப்பா, இவன் தான்ப்பா என் பிள்ளை. அவர் என்ன பண்ணிட்டாரு? தீர்மானிச்சுட்டாரு. தெரிஞ்சு இப்ப கூப்பிடுறாரு, தெரிஞ்சு கொள்றாரு, நீ வா, உன்னை பெயர் சொல்லி ஏசாயா 43:1 இருக்கு.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுவதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன். உன்னை யாரு? யோவான் சொல்றாரு, 15:16 சொல்றாரு,
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை,
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
என்ன சொல்ற? எதுக்கு தெரிஞ்சுக்கினாரு? மூணாவது, உன்னை எதுக்கு தெரியும்?
கவனி, என் வீட்டு மேல சின்ன மக ஜூலி இருக்கிறார், பக்கத்திலேயே பெரிய மக ராணி இருக்கிறார். ஒரு நாளைக்கு நான் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக மாறும். இது எப்படி நடக்கும், எப்படி மாறும்? இப்பவே நேரம் அதிகமாயிடுச்சு. ரெண்டு காரியத்தை உனக்கு முன்னாடி வச்சிருக்க காரியம். ஒரு காரியம் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். தீர்மானம் என்ன? ஒண்ணு செய்தே ஆகணும், ஒண்ணு போயே ஆகணும், ஒண்ணு பண்ணியே ஆகணும், இதை வாங்கி தின்னே ஆகணும். தீர்மானிச்சுட்டா என்ன பண்றாங்க? ஏதாவது பிரச்சனை பண்ணி ஆகுது, ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகுது, நம்ம நினைச்சதை சாதிக்கிறோமா இல்லையா? சொல்லுங்க. சில நேரத்துல அது கிடைக்கலன்னா நம்முடைய ரூபமே மாறி போகும் இல்லையா? எனக்கு கறி குழம்பு தான் செய்யலன்னு சொன்னாங்க, என் முடியாது நான் எனக்கு என்ன வர? அப்ப என் நோக்கம் என்னன்னா, இது தீர்மானம். எனக்கு என்ன பண்ணிக்கணும், சின்ன காரியம்தான், ஆனா தீர்மானிச்சு அதை நம்ம நிறைவேற்றி கொள்ளணும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது போல தேவன் உன்னை தீர்மானம் பண்ணிட்டாரு, நீ தான் என் பிள்ளை. யாரு? ஆனா சாத்தான் சொல்றான், இவனை பாரு, இவன் எவ்வளவு அநியாயம் பண்றான் பாரு, இவன் எப்படியெல்லாம் உனக்கு சத்ருவா இருக்கிறான் பாரு, இவன் எப்படியெல்லாம் நடிக்கிறான் பாரு, ஆயிரம் காரியத்தை என்ன பண்ணினே இருக்கிறான், அவன் குறை சொல்லினே இருக்கிறான். ஏன்னா அவன் வேலை அதான். வெளிப்படத்துல 12:11 சொல்லப்பட்டிருக்கு, இரவும் பகலும் நம்முடைய சகோதரர்கள் மேல குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன பண்ணினே இருக்கிறான் அவன். இப்ப நீ செய்யற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனிடத்துல என்ன பண்றான் அவன்? சொல்லுங்க, தேவனிடத்துல என்ன பண்றான்? இங்க வந்தா எவ்வளவு அந்நிய பாஷை பேசுது பாரு, இங்க பாரு எப்படி பேசுறா பாரு, பேச்சா பேசுறா அவ, எவ்வளவு நாருக்கு பாரு பேச்சுல, எவ்வளவு அசுத்தம் பாரு, இவ்வளவு போய் உன் புள்ளன்னு சொல்லி ஆண்டவர். நம்ம கிட்ட இப்படி சொன்னாங்கன்னா நாம என்ன சொல்றோம்?
இப்படியெல்லாம் நம்ம செய்வோம், பேசுவோம், நடப்போம், அக்கிரமம் பண்ணுவோம், துன்மார்க்கமா நடப்போம், அநியாயம் செய்வோம், துரோகிகளா இருப்போம், நன்றி கெட்டவங்களா இருப்போம், சத்துருவா இருப்போம். எல்லாம் தெரிஞ்சுதான் தேவன் யாரை தெரிந்து கொண்டார்? யாரை முன்குறிச்சார்? ஆ? அவர் தீர்மானம் பண்ணிட்டாரு. இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல, இதெல்லாம் நான் செய்யறாரு தான். ஆனா ஆண்டவருக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் தெரிஞ்சு அவர் ஒரு தீர்மானம் பண்ணார். இவன் தான்ப்பா, இவன் தான்ப்பா என் பிள்ளை. அவர் என்ன பண்ணிட்டாரு? தீர்மானிச்சுட்டாரு. தெரிஞ்சு இப்ப கூப்பிடுறாரு, தெரிந்து கொள்றாரு. நீ வா, உன்னை பெயர் சொல்லி ஏசாயா 43:1.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன். உன்னை யாரு? யோவான் சொல்றாரு, 15:16 சொல்றாரு.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
என்ன சொல்ற? எதுக்கு தெரிஞ்சுக்கினாரு? மூணாவது, உன்னை எதுக்கு தெரியும்? கவனி, என் வீட்டு மேல சின்ன மக ஜூலி இருக்கிறார், பக்கத்திலேயே பெரிய மக ராணி இருக்கிறார். ஒரு நாளைக்கு நான்